டொரண்டோ நகரசபையினால் தற்போது ஒரு எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கின்றது நேர்களே. வீட்டு வாடகை வரி சம்பந்தமான வெளிப்படுத்தல் ஒன்றை செய்வதற்கான இறுதி நாள் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி என்று சொல்லி ஒரு எச்சரிக்கை வெளியிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக வீடுகள் எம்டியாக இருந்தாலும் கூட வேக்கண்ட் ஹோம் டேக்ஸ் டிக்ளரேஷன் என்கின்ற அடிப்படையிலே ஆட்களற்ற வீடுகள் உங்கள் உரிமையிலே இருந்தால் அதையும் கவுன்சிலுக்கு தெரிவிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது என்றும், அந்த அடிப்படையிலே உங்களுடைய வேக்கண்ட் ஹோம் டேக்ஸ் டிக்ளரேஷன்களை இந்த மாதம் முப்பதாம் தேதிக்கு முன்பதாக செலுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. தொலைபேசி மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ இந்த டிக்ளரேஷன்ஸை செய்ய முடியும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. மேலதிக விவரங்கள் ஆன்லைனூடாக செய்வது தொடர்பான விவரங்களுக்கு Toronto dot C A slash vacant home tax எனப்படுகின்ற இணையதளம் ஊடாக சென்றும் நீங்கள் இதை பற்றிய மேலதிக விவரங்களை அறிந்து கொள்ளலாம். அந்த இணைப்பை வந்து நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே கொடுக்கின்றோம். வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பை பொறுத்தவரையிலே அது ஃபர்ஸ்ட் கமெண்டிலே இருக்கின்றது. இந்த விவரங்கள் வாட்ஸ்அப் குழுவிலே இருக்கின்றது. நேயர்கள் தேவைப்படுபவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.